அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்னியும் வாயுவும் வளர்ந்த மனையை சரி செய்தது எப்படி? புரியுதுங்களா? எனக்கு ஒரு இது மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்தது, ஒரு மேப். இந்த மேப் மூலியமாக நான் கிளைண்ட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த வாஸ்துவை நான் கரெக்ட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்றதுக்கு உண்டான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு இடம் வாங்கி ஆஃபீஸ் கட்டணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் மார்க்கெட் வேல்யூவில் மூணில் ஒரு பகுதி மட்டும்தான் வருதுன்னு சொல்லி என்கிட்ட ஒரு சைட் கொண்டாந்து காமிச்சார் டிஸ்கஷனுக்கு. அது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பிளான். தேங்காய் பண்ண மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சைட்டு. மார்க்கெட் ரேட்டை விட கிட்டத்தட்ட பாதிக்கு கீழே தான் வந்து இருக்குதுங்க சார். அதனால் ஆனால் மேப் மட்டும் இப்படி இருக்குது, சரி அதான் உங்கள்கிட்ட ஒரு தடவை டிஸ்கஷன் வரலாம் அப்படின்றதுக்காக வந்தார். அப்போ நான் பார்த்துட்டு என்ன சொன்னேன், இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஈசானியமே இருக்காது, வாயுவும் அக்னியும் இழுத்து குபேர மூலை இருக்கும். என்கிட்ட டிஸ்கஸ் வரும்போது இந்த பிளானை பார்த்ததுமே நான் என்ன சொன்னேன், சார் இந்த சைட்டு வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டுறக்கோ ஆஃபீஸ் கட்டுறக்கோ உகந்த சைட்டு கிடையாது, அந்த மாதிரி ஒரு மேப்புங்க இது. அதனால தான் பாதி ரேட்டு கொடுக்குறாங்க. எதுக்கும் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட ஒப்பீனியன் கேளுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இது வாஸ்து ரீதியாக கரெக்டான மனை கிடையாது அப்படின்னு நான் அவருக்கு வந்து தெளிவுபடுத்திட்டேன். டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஆனால் பிளானை பார்த்ததுமே அக்னி ரோடு இந்த பக்கம் இருக்குது, ஈசானியமே இல்லை. நம்ம பிளான் பண்ணி கொடுக்கணும், ஆஃபீஸுனால நம்ம வந்து செட் பண்ணி கொடுக்கணும் இல்லைங்களா. எனக்கு அதை பார்த்ததுமே ஒன்றுமே என்னடா இப்படி ஒரு அமைப்பு, அதனால தான் இவ்வளோ சீப்பாக வருது அப்படின்றதுனால பார்த்ததுமே நான் அவர்கிட்ட இந்த வார்த்தையை தான் சொன்னேன். அவர் என்ன பண்ணார், சரிங்க அப்படின்ட்டு அவருக்கு தெரிஞ்ச வாஸ்து எக்ஸ்பர்ட்டு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டு அந்த மேப்பை அனுப்பிச்சி விட்டார். அப்புறம் அதை வாங்கி இந்த பிளானை அந்த அமைப்பை பார்த்தவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இதில் வீடு கட்டியிருந்தீங்கன்னா ஈசானியமே கிடையாது, ஆளே முடிச்சு போடும், நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வாஸ்து எக்ஸ்பர்ட் அதான் சொன்னார். அக்னியும் வாயுவும் வளர்ந்துச்சுன்னா ரெண்டுமே வந்து நெருப்பு மோ நெருப்பு பகுதி பார்த்தீங்களா, இந்த ரெண்டு நெருப்பு பகுதியும் வளர்ந்தா என்ன ஆகும், இந்த இடம் ஃபயர் இன்சிடென்ட் ஆகும். அக்னி வாயுவும் ஒரே டைமில் வளர்ந்தா என்ன, அதில் நம்ம வீடு கட்டி இருந்தோம்னா தீ விபத்து கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு வாஸ்து பிரகாரம் உங்களால் பிளான் பண்ணவும் முடியாது, பீஸ்ஃபுல்லாகவும் இருக்காது, இது வேண்டான்னு சொல்லிருங்கன்னு சொல்லி மற்ற வாஸ்து எக்ஸ்பர்ட்லாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் இந்த வார்த்தையை சொல்லலை, என்கிட்ட வந்ததும் பிளானை பார்த்ததுமே இதில் ஏதோ வாஸ்து குத்தம் இருக்குதுங்க, பிளான் அப்படி தான் இருக்குது, அதனால தான் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சொல்லி அனுப்பியது. அவர் ரொம்ப சோகமாக வந்தார். என்கிட்ட வந்து என்ன கேட்டார், சார் நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒன்றும் வேலைக்காகாத சைட்டாட்டு இருக்குங்க, அதனால தான் பாதி ரேட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகம். ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து இடம் கிடைக்காது, ஹார்ட் ஆஃப் the city. அவர் கட்டணும்னு நினச்சது வந்து ஆஃபீஸ் தான் கட்டணும் அப்படின்னு அவர் நினச்சார். அப்புறம் நான் இருந்துட்டு சரிங்க சார் பார்க்குறேன், நான் இதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டேன். வாங்கி வச்சுக்கிட்டு சரி சைட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சும்போது எனக்கு ஒரு யோசனை எனக்கு ஒரு யோசனை வந்தது. என்ன யோசனைன்னா, சரி இது ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த சைட்டை வந்து அவருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணுன்றது மட்டும்தான் எனக்கு மைண்டில் இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து வேற ஒரு ஐடியா பண்ணி இது என்ன பண்ணேங்க, ஒரு மூணு பகுதியாக பிரித்தேன். மூணு பகுதியாக எப்படி பிரித்தேன்னா பாருங்க, இது ஒரு பாகமாகவும் இது ஒரு பாகமாகவும் இது ஒரு பாகமாக பிரித்தேன். அவர் கேட்டது வந்து இருபதுக்கு இருபது இருந்தால் போதும் எனக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ என்ன பண்ணேன், இது வந்து இருபது, இது இருபது, இருபது இருபது வச்சு இது ஒரு பனி தனி பத்திரமா எழுதிடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நான் வேஸ்ட் பண்ணல. என்ன பண்ணேன்னா, இதை முக்கா இதை வந்து தனி பத்திரமா எழுதிட்டு இதை கடை வந்து சிமெண்ட் ஷீட் போட்டு ரோடு பார்த்து, ஏன்னா மெயினான ஏரியா பார்த்தீங்களா, இதுக்கு வந்து கடை மாதிரி போட்டு கட்டி இந்த இடத்துல வந்து ஃபென்சிங் மட்டும் போட்டு விட்டேன். இதுக்கெல்லாம் காம்பவுண்டு கட்டு கட்ட சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டேன். இறுதியான நான் ஐடியா கொடுத்தது வந்து இப்படி தான் பார்த்தேன். இதுக்கு வந்து இந்த ஒரு பார்ட்டில் வந்து மேற்கு பார்த்து இந்த எட்ஜில் வச்சு ஹாலோ பிளாக் வச்சு ஒரு கடையை போட்டு விட்டேன். க இப்படி வந்து கடையை போட்டு விட்டு இதுக்கு வந்து என்ன பண்ணிட்டேங்க, இப்படி வச்சு இப்படி வந்து கடையை பா ரெண்டு கடையை போட்டு விட்டு இந்த இடத்துல ஃபென்சிங் மாதிரி போட்டுக்கிட்டார். சும்மா வந்து ஸ்டீல் ஃபென்சிங் மாதிரி போட்டுக்கிட்டு கடையை மட்டும் போட்டுக்கிட்டு ஷீட் போட்டு இறக்கிட்டார். இது காங்கிரீட் பில்டிங் போடல. ஆனால் இந்த இடத்த என்ன பண்ணார், சைட்டு வந்து ஆஃபீஸ்க்கு எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல ஒட்டி கட்டிக்கிட்டார். இந்த இடத்துல நெருக்கி கட்டிக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை அடி விட்டுட்டு மீதி ஆஃபீஸ் போட்டு ஒரு ரெண்டு மாடி போட்டு அம்சமாக கட்டிக்கிட்டார். அது இது இந்த பிளான் நான் போட்டு கொடுத்தது அவருக்கு ரொம்ப ஹாப்பியாகி போச்சு. ஏன்னா மார்க்கெட் ரேட்டில் பாதி ரேட் தான் வந்தது. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மூணு பீஸாக போட்டது என்ன ஆகி போச்சுங்க, தெற்கு பார்த்து கடை சைட் ஒன்று கிடச்சிக்கிச்சு, மேற்கு பார்த்த கடை ஒரு சைட் ஒன்று கிடச்சிக்கிச்சு. அதே சமயத்தில் அவருக்கு ஆஃபீஸ்க்கு தேவையான ஒரு இடமும் கிடைச்சி அவர் வந்து அந்த இடத்துல வந்து ஆஃபீஸும் கட்டிக்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவு வாஸ்துக்கு வந்து பட் பக்காவாக செட் ஆகிருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கட்டியிருந்தா கூட இந்த அளவு அமைப்பு வந்திருக்காது. ஏன்னா இந்த சைடில் கடை வாடகை வருது, இந்த சைடில் கடை வாடகை வருது, இது ஆஃபீஸ் யூஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல மூணாக பிரிக்கும் போது அவருக்கு பெருசாக இடம் வேஸ்டேஜ் ஆகலை. கிடைச்சதே வந்து மார்க்கெட்டில் வந்து பாதி ரேட்டுக்கு தான் வாங்கியிருக்கிறார். ரொம்ப ஹாப்பியானார். ஏன்னா இது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு பார்த்தா வந்து சாதாரணமாக தெரியும். இந்த சைட்டு வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே விற்காமல இருந்தது இந்த அமைப்பால். அப்புறம் நான் யோசிச்சு இது பண்ணதுக்கப்புறம் அவருக்கு யூஸ்ஃபுல்லாக போச்சு. ஏன் நான் இந்த வீடியோவை ப்ரொடியூஸ் பண்ணேன்னாங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம அதுக்கு உண்டான மருந்து அது உள்ளே தான் இருக்கும். புரியுதுங்களா? நம்ம வந்து இந்த ஆரம்பத்தில் வந்து மூணு முக்கோணம் மாதிரி இருக்குது, நமக்கு ஆகாதுன்னு நம்ம திருப்பி கொடுத்துருந்தோம்னா அவருக்கு வந்து இன்னைக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்காது என்கிட்ட வந்ததுக்கு. அதே நான் வந்து கரெக்டாக இதை வந்து மூளை மட்டத்துக்கு வச்சு நான் திருப்பி டிகிரியை வந்து கரெக்டாக நார்த் இப்படி தான் இருந்தது, அதிலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது அவருக்கு அப்படியே லக்கு மாதிரி அமைஞ்சு இந்த இடமும் அவருக்கு யூஸ் ஆகிடுச்சுங்க. அது ஒன்று பார்க்கணும் நீங்கள். ஏன்னா இந்த பக்கம் கடையை போட்டு இந்த பக்கம் கடையை போட்டு அவர் வாங்கினதுக்கு பில்டிங் கட்டினது ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். புரியுதுங்களா? அதனால் வந்து ஒரு சைட்டை வந்து பார்த்ததுமே இது ஆகாது தேராதுன்னு நம்ம எந்த சூழ்நிலையிலும் ஒதுக்கக்கூடாது. அதுக்கு ஏதோ ஒரு வழி வந்து கடவுள் வந்து அதுக்குள்ளார கண்டிப்பாக வச்சுருப்பாரு. அதனால் அதை தேடி கரெக்டாக வந்து அந்த இடத்த வந்து நம்ம பிளான் பண்ணி செட் பண்ணுறதுல தான் நம்மளுடைய திறமை இருக்குது. அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ போட்டேன். இந்த வீடியோ எப்படின்னு இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.